நன்றி படைக்கல சேவிதர் அவர்களே. இன்றைய பேசுபொருள் மகிழ்ச்சியின் எல்லை. மகிழ்ச்சியை பற்றி என்ன பேசலாம் என்று மிகவும் மகிழ்ச்சியுடன் யோசித்துக் கொண்டிருந்த வேளையில் நீண்ட நாளைக்கு பிறகு பயஸ் அவர்களின் மழலை பேச்சை கேட்டது மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. அது என்னை மகிழ்ச்சியின் எல்லைக்கே கொண்டு சென்று விட்டது. அதேபோல் இந்த கூட்டம் கடந்த பல வாரங்களாக மன்ற அளவிலான போட்டிகள் இருந்த காரணத்தினால் நாம் தொடர்ச்சியாக தமிழில் நடத்துவதற்கு வாய்ப்பின்றி ஆங்கிலத்திலேயே நடத்தி இந்த நாம் இன்று கேட்ட தமிழ்தாய் வாழ்த்தை கேட்டு மாதக்கணக்காகிவிட்டது. மீண்டும் நம் தமிழ்தாயை வாழ்த்தை கேட்ட பொழுது மிகுந்த மகிழ்ச்சி. இப்படி பல்வேறான மகிழ்ச்சியின் எல்லையில் மிகவும் கஷ்டமான ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் எப்படியும் இந்த மன்றம் நீண்டு செல்ல வேண்டும். எப்படி ஒரு புத்துணர்ச்சியோடு நாம் சென்று கொண்டிருந்தோமோ அதுபோலவே மீண்டும் இது அந்த புத்துணர்ச்சி பாதையிலே செல்ல வேண்டும் என்ற நோக்கில் எத்தனை பேர் வந்தாலும் பரவாயில்லை, நாம் இதை நடத்தி விடுவோம் என்ற முனைப்பில் நடத்துவதற்கு எனக்கு உறுதுணையாக நின்ற தலைவர் மற்றும் அனைத்து உறுப்பினர்களுக்கும் என் முதற்கண் நன்றியை தெரிவித்து இந்த கூட்டத்தை தொடங்கி வைக்கின்றேன். நமது மன்றத்திற்கு இன்று புதிதாக யாரும் விருந்தினர்கள் வரவில்லை என்று நினைக்கின்றேன்.
வந்திருக்கிறார் ஒருத்தர்.
அவரும் மிகவும் ஆர்வமாக தன்னார்வத்துடன் வந்து கலந்து கொள்வதாக வாக்குரைத்தார். இனி வரும் கூட்டங்களில் தொடர்ந்து வருவேன் என்று எனக்கு வாக்கும் தந்துள்ளார்.
தொடர்ந்து வருவார்.
இன்றைய நமது சொல்லை அறிமுகப்படுத்துவதற்கு இன்றைய கூட்டத்தின் சொல்லாசனாக சொல்வேந்தர் தங்கசாமி அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன்.
சொல்வேந்தர் மன்ற கூட்டங்களிலே ஒவ்வொரு வாரமும் நாம் ஒரு சொல்லை அறிமுகப்படுத்தி அச்சொல்லை நம் நாளாந்த வாழ்க்கையில் பாவிப்பதற்காக நாங்கள் எம்மையே பயிற்றுவித்துக் கொள்கின்றோம். இதன் மூலம் நமது சொல்லாற்றல் மேலும் மேலும் பெருகுகின்றன. இன்றைய சொல் நான் தெரிவு செய்தது களிப்பு என்ற சொல். களிப்பு என்பது ஒரு உணர்வு, அதாவது ஒரு சந்தோஷமான சூழ்நிலையிலே எமக்கு ஏற்படுகின்ற ஒரு உணர்வு. சந்தோஷம், உவகை, களிப்பு,
உல்லாசம்.
உல்லாசம் ஆகிய ஈவன் சில சென்னையில எல்லாம் குசால்னு கூட சொல்லுவாங்க. அதுதான் களிப்பு, குஜால்.
ஆகவே அவ்வகையான ஒத்த கருத்துக்களை கொண்டது. இதை பாவனையிலே நாம் எப்படி கூறலாம் என்றால், நமது மன்ற கூட்டங்களிலே வெற்றி பெற்ற போட்டியாளர்கள் அனைவரும் மிகவும் களிப்புற்றிருந்தார்கள், அதாவது மிகவும் சந்தோஷமாக இருந்தார்கள், உவகையாக இருந்தார்கள் என்று பொருள்படும். சொல்லாசான் என்ற வகையிலே எனது கடமை இங்கு பேசுபவர்களின் உரைகளை உன்னிப்பாக கவனித்து அவற்றிலே யார் யாரெல்லாம் இந்த சொல்லை பாவிக்கின்றார்களோ அவற்றை குறிப்பெடுத்து பொது மதிப்பீட்டாளர் அழைக்கும் பட்சத்தில் எனது அறிக்கையை சமர்ப்பிப்பதாகும். நன்றி.
நன்றி சொல்லாசான் சொல்வேந்தர் தங்கசாமி அவர்களே. அடுத்ததாக இந்த மன்றத்தின் குரலாசான் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன். இன்றைய குரலை அறிமுகம் செய்ய குரலாசானாக மாணவி தசித்ரி அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன்.
தசித்ரி.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்றைய குறள்: சொல்லுக சொல்லை அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை அறிந்து. ஒரு சொல்லைச் சொல்லும்பொழுது அச்சொல்லை சிறந்த சொல்லாக இருக்குமாறு சொல்ல வேண்டும். நன்றி.
நன்றி மாணவி தசித்ரி. அடுத்ததாக நாம் கடந்த கூட்டத்தின் வெற்றியாளர்களை பார்ப்போம். ஆச்சரியப்பட வேண்டாம், கடந்த கூட்டம் எப்பொழுது நடந்தது என்பதை மறந்துவிட்டது. இருப்பினும் நமது ஏட்டின் பிரகாரம் இவர்களாகத்தான் இருக்கும் என்ற நம்பிக்கையில் அழைக்கின்றேன்.
அனுமானம்.
ஒரு அனுமானத்தில் நான் பெயர் அழைக்கும் நபர்கள் அனைவரும் தயவு செய்து எழுந்து நிற்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். உடனடி பேச்சு சொல்வேந்தர் தங்கசாமி அவர்கள், திட்டமுறை பேச்சு சொல்வேந்தர் மாசிலாமணி அவர்கள், மதிப்பீட்டாளராக சொல்வேந்தர் தங்கசாமி அவர்களே, சிறந்த அலுவலராக சொல்வேந்தர் ஆசான் அவர்கள், சிறந்த நாவன்மை மிக்கவராக.